அடிச்ச காசை காப்பாத்திக்கணும்னு எடப்பாடி பழனிசாமியை கொண்டு போய் அம்மா உட்கார்ந்த இடத்துல உட்கார வைக்கிறீங்களே RV Udhayakumar அவர்களே, இதை விட கட்சிக்கு ஒரு துரோகம் உண்டா? நீங்க தான் சொன்னீங்க அந்த நாற்காலியில யாரும் உட்கார மாட்டோம்னு. அம்மாவுக்கு மணிமண்டபம் கட்டுறன்னு இடத்த வளைச்சு போட்டு வச்சிருக்கீங்களே, அம்மா இருக்கும்போது இதெல்லாம் நடக்குமா? எங்களுக்கெல்லாம் மனசு கஷ்டமா இருக்குங்க. ரெட்டை உயிர் மூச்சா நானும் என் சகோதரர் பாலுவா இருக்கட்டும், நம்ம குருவா இருக்கட்டும், நாச்சியாவா இருக்கட்டும், இங்க இருக்கிற எல்லாருமே சொல்றோம், நாங்கெல்லாம் ரெட்டை இலையை உயிர் மூச்சா நினைச்சவங்க. இன்னைக்கு ரெட்டை இலைக்கு எதிராக வாக்கு கேட்கிறோம். வேற வழி இல்ல, வேற வழியே இல்ல. ஏன்னா இன்னைக்கு ரெட்டை இலை ஒரு துரோகிகள் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. அலிபாபா 40 திருடர்கள் வருவாங்கல்ல, 40 திருடர்கள், அதை போல ஒரு எடப்பாடி கும்பல் கிட்ட மாட்டிக்கிட்டு இருக்கு. நான் கேட்கிற உதயகுமார், இன்னைக்கு 39 இடத்துல அதிமுகவுக்கு சீட்டு கொடுத்திருக்கீங்களே, ஒரு கட்சி தொண்டன் இருக்காரு அதிமுக தொண்டன்? எல்லாம் மணல் மாஃபியாவும் ரோடு கான்ட்ராக்டர்ஸும் எடப்பாடி பழனிசாமி பினாமிகளுக்கு தானப்பா சீட்டு கொடுத்திருக்கேன். ஒரு ஏழை தொண்டன் அதிமுக இன்னைக்கு நாடாளுமன்றத்துல சீட்டு வாங்கி நிக்கிறாரா? சொல்லுங்க RV Udhayakumar. புரட்சி தலைவர் அப்படி இருப்பாரா? புரட்சி தலைவர் அம்மா அப்படி இருப்பாங்களா? எங்கேயோ ஒரு தொண்டை ரோட்ல நிப்பாரு, ஒரு பார்வை அம்மா பார்ப்பாங்க, அடுத்த நாள் அவர் எம்பிஐ டெல்லிக்கு போவார், எம்எல்ஏ ஆகி அசம்பிளிக்கு போவார். ஆனா இன்னைக்கு கப்பம் கட்டுறவங்களுக்கும் பணம் கொடுக்கறவங்களுக்கும் சீட்டை கொடுத்துட்டு இந்த ஈரோடுல ஒரு அதிமுக வேட்பாளர் அவர் யாருன்னே தெரியல. அதே மாதிரி இங்க தேனியில நிக்க வச்சிருக்க வேட்பாளர் அதிமுக நாங்கெல்லாம் பார்த்ததே இல்லை. எல்லாம் போய் கப்பம் கட்டியாச்சு எடப்பாடி பழனிசாமிக்கு. கோடிக்கணக்கில் பணம் வச்சிருக்காங்க. அவர் 4.5 வருஷம் ஆட்சி காலத்துல சம்பாதிச்ச பணம், அதை செலவு பண்ணி தேர்தலில் ஜெயிக்கணும். ரெட்டை இலை கையில இருக்கு, மக்களுக்கு தெரியும். ரெட்டை இலை தலைவர் கிட்ட இருந்த ரெட்டை இலை, அம்மா கிட்ட இருந்த ரெட்டை இலை துரோகி கையில இருக்கிறதுனால தான் 2019லயும் தோத்தீங்க.